Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேவன் நமக்கு தருகிற வாக்குத்தத்தமானது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார்.
பிரியமானவர்களே, இங்க நாம் ஆழமாய் கவனிக்க வேண்டியது, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆ பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கர்த்தராகிய இயேசு நமக்கு தரக்கூடிய வாக்குத்தத்தம், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. வாக்குத்தத்தத்திலேயே மிகப்பெரிய வாக்குத்தத்தம் இதுவாகத்தான் இருக்கும். நான் உன்னோடு கூட இருப்பேன். தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருப்பார் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் எல்லாம் வெற்றியாக மாறும். அவனுடைய வாழ்க்கை முழுவதுமாக ஜெயமாக மாறும். அவனுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் மாறிவிடும். ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஒருவன் பட்சத்தில் இருந்தால் அவனுக்கு விரோதமாக நிற்பவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? பாருங்க, ஆதியிலிருந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தேவன் சொல்லக்கூடிய வாக்கு தத்தமே இதுதான். ஒவ்வொரு தேவ மனுஷர்களையும் அவர் சந்திக்கிற பொழுது தேவன் சொல்லக்கூடிய வாக்குத்தத்தம் அவர்களிடத்துல என்ன அப்படின்னா, நான் உன் கூடவே இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம் உன் கூட இருப்பேன். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தத்திலேயே மிக முக்கியமான வாக்குத்தத்தத்தை இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கர்த்தர் நமக்கு தருகிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட வருவேன், நீ போகும் இடமெல்லாம் நான் உன் கூடவே இருப்பேன் இல்லையா? மோசே இடத்துல சொல்லுகிறார், ஆபிரகாம்கிட்ட சொல்லுகிறார், யாக்கோபுட்ட சொல்லுகிறார், ஈசாக்கிட்ட சொல்லுகிறார். பாருங்க, அடுத்தடுத்த சந்ததிகள்கிட்ட தேவன் சொல்லக்கூடிய வார்த்தையே நான் உன்னோடு கூடவே இருப்பேன். ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் பிரியமானவர்களே. கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட வருவேன். இந்த மாதத்திலே என் ஆண்டவர் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தமானது நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயத்தை உண்டாக்கும். கிதியோனிடத்திலே தேவன் எதற்காக சொல்லுகிறார் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி? நீ உன்னை நெருக்குகிற, உன் ஜனங்களை ஒடுக்குகிற, உன் கூட்டத்தாரை முறியடிக்க நினைக்கிற, உங்களிடத்துல திருடி உங்கள் உழைப்பை எடுக்கிற, அதாவது உங்கள் பிரயாசத்தின் பலனை சாப்பிடுகிற மீதியானியரை நீ முறியடிப்பாய். உங்க வாழ்க்கையில நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நீங்கள் பிரயாசப்பட்டு பலனை எடுக்கிற பொழுது உங்கள் பலனை எடுத்துக்கொள்ளக்கூடிய, உங்கள் உழைப்பை எடுத்துக்கொள்ளக்கூடிய, எப்படிப்பட்ட பொல்லாத பிசாசுகளையும் சத்துருக்களையும் மனுஷர்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்வீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினால் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை வேதனைப்படுத்துகிற, உங்களுக்கு எதிராக செயல்படுகிற அத்தனை சத்துருக்களையும் என் ஆண்டவர் விழ பண்ணுவார். அதற்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். காரணம், உனக்கு எதிராக எழும்புகிற சத்துருக்களை நான் உனக்கு பாதபடியாக்கி போடுவேன். உன் சத்துருக்களை உன் முன்னின்று துரத்துவேன். ஏன் தேவன் கூட இருக்கிறார்? ஜெயத்தை கொடுக்கும்படி, வெற்றியை கொடுக்கும்படி, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு இருக்கும்படி, மேன்மை இருக்கும்படி, உங்கள் குடும்பத்தில் சமாதானம் இருக்கும்படி. தேவன் ஒருவன் கூட இருந்தா பரலோகமே அவங்க கூட தான் இருக்கும் இல்லையா? தேவன் வருவார் என்று சொன்னால் தெய்வ தூதர்கள் கூட வருவாங்க. பரலோகமே உங்களை ஆச்சரியமாக கவனித்து பார்க்கும். தேவன் இந்த மனுஷன் மேல் இவ்வளவு பிரியமா இருக்கிறாரா, அவர் கூடவே இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறாரே, எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்கள். நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட வருவேன். கிதியோன் சொல்றார், மீதியானியரை, மீதியானியர்னா முழு கூட்டத்தை சொல்றாரு பாருங்க. மீதியானியரையே ஒரு மனுஷனை வீழ்த்துவது போல நீ வீழ்த்தி விடுவாய். காரணம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறபடியினால் நீ உன் சத்துருக்களை விழ பண்ணுவாய், உன் சத்துருக்களின் மேல் நீ ஜெயம் எடுப்பாய். பாருங்க, கிதியோன் பயந்து போய் இருக்கிறான். ஏன்னா இவங்க வந்து அங்க செழிப்பா இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த உழைப்புகளை இந்த மீதியான்கள் என்ன செய்யறாங்க, வந்து அத்தனை அவர்கள் கொள்ளையடிச்சு போயிடுறாங்க. கொள்ளையடிக்கிற இந்த மீதியானியர்களை ஜெயிப்பதற்கு தேவன் கிதியோனிடத்துல சொல்லுவது என்ன தெரியுமா? நீ பயப்படக்கூடாது, நீ பயப்படக்கூடாது, நீ பயப்படாதே. பாருங்க, கிதியோனிடத்துல தேவன் சொல்றாரு, நீ பயப்படாதே, நீ பராக்கிரமசாலி, ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யுத்தம் உன்னுடையதல்ல, யுத்தம் என்னுடையது. கர்த்தர் சொல்லுகிறார், யுத்தம் என்னுடையது. உன் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், உனக்கு விரோதமாக சத்துருக்கள் போராடுவாங்கன்னு சொன்னா கர்த்தர் சொல்லுகிறாரு, அந்த பிரச்சனை இனி உன்னுடைய பிரச்சனை அல்ல, அது என்னுடைய பிரச்சனை, அதை நான் பார்த்துக் கொள்ளுவேன். உனக்கு ஜெயத்தை கொடுக்கும்படி இந்த மாதத்துல, இந்த ஆகஸ்ட் மாதத்துல நான் இறங்கி இருக்கிறேன் என்று உனக்கு வாக்கு பண்ணுகிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறேன். உன்னை நடத்துவேன், உன்னை விடுவிப்பேன், உன் சத்துருக்களை உன் முன் நின்று நான் துரத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, கிதியோன்ட்ட சொல்றார், நீ பயப்படாதே. அது மாத்திரமல்ல, கிதியோனிடத்துல தேவன் வந்து ஜனங்களை தெரிந்தெடுக்கும்படி சொல்றார். யுத்தத்துக்கு மனுஷர்களை தெரிந்தெடுக்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அங்கேயும் அந்த காரியம்தான் வரும். அதாவது பயப்படுகிறவர்களை நீ துரத்தி விட, பயப்படுகிறவர்கள் உன் கூட இருக்கக்கூடாது.
அப்ப இங்க ஆண்டவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நீங்கள் பயப்படக்கூடாது, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசம் உங்களுக்கு வேண்டும். கிதியோன் அதை உறுதிப்படுத்துகிறார் இல்லையா? கிதியோனுக்குள்ள வந்து தேவன் சொன்னதுக்கு அப்புறம் கூட அவருக்கு ஒரு ஒரு விசுவாசம் இல்லாம அவர் தேவனையே சோதிச்சு பார்க்கிறார். பாருங்க, கிதியோன் வந்து அவர் சொல்றாரு, நான் மயிருள்ள, அதாவது ரோமம் உள்ள ஆட்டுக்குட்டியின் தோலை, மயிருள்ள தோலை நான் என்ன செய்வேன் அப்படின்னா, நான் பூமியில நான் வைப்பேன், பனி பெய்கிற பொழுது அதுல மட்டும் பெய்யணும். சோதித்து பார்க்கிறான் பாருங்க. திரும்ப சொல்றான், அடுத்து அதே போல ஆண்டவர் செய்யறார், அதுல மட்டும் பனி பெய்யுது, மற்ற எல்லா இடத்துலயும் ட்ரையா இருக்கு. இப்போ சொல்றான், அடுத்து அடுத்து ஒரு சோதனை சொல்றான், இந்த தோல் மேல மட்டும் பனியே விழக்கூடாது, மற்ற எல்லா இடத்துலயும் பனி விழும். தேவன் அதையும் செய்து காண்பிக்கிறார். இப்பொழுது அவனுக்கு ஒரு விசுவாசம் வருது, நம்பிக்கை வருது. பிரியமானவர்களே, நமக்கு நம்பிக்கை கொடுக்கும்படி இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக பிதாவாகிய தேவன் தன் மடியிலிருந்து சொந்த குமாரனே நமக்காக அவர் கொடுத்து விட்டார். ஆக இதை நாம் விசுவாசிக்கிற பொழுது நாமும் ஜெயத்தை எடுப்போம். எப்படி கிதியோன் அந்த தோலை வைத்து அவன் ஆராய்ச்சி செஞ்சு ஆமா தேவன் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டானோ, நாமும் கிறிஸ்து இயேசு இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக எனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார் என்று சொல்லி நாம் விசுவாசித்து விசுவாசத்தில் நாம் உறுதியாய் நிற்கிற பொழுது நாம் ஜெயத்தை எடுப்போம். நாம் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட தம்முடைய சீஷர்கள் பயந்து போய் இருந்த பொழுது சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். பூட்டப்பட்ட அறைக்குள்ள வருகிறார். இயேசு மரித்து போவார், சிலுவையில் அறையப்பட்டு மரித்த போன மரித்த பொழுது அவ்வளவுதான், நாம நம்பியிருந்த மேசியா, நாம் இவரை எவ்வளவாய் நம்பியிருந்தோமே, இப்படி அவர் மரித்து போனாரே, கொடூரமாக அவரை கொலை செய்தார்களே என்று சொல்லி சீஷர்கள் எல்லோரும் பயந்து போயிருந்தார்கள். ஆனால் பூட்டப்பட்ட அறைக்குள்ளே வந்து என் இயேசு சொன்னார், உங்களுக்கு சமாதானம், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து ஒரு வாக்கு பண்ணினார் பாருங்க, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் கடைசி நாள் வரைக்கும் நான் உங்களோடு கூடவே இருப்பேன். இதுதான் தேவன் நமக்கு தருகிற மிக முக்கியமான ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடித்துக் கொள்வீர்கள் என்று சொன்னார். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றி பெறுவீர்கள் பிரியமானவர்களே. சத்துருக்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷீக தந்திரங்கள் முறியடிக்கப்பட்டு போகும். பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு போகும். வான மண்டலங்களிலிருந்து செயல்படுகிற பொல்லாத பிசாசின் சேனைகள் உங்களை கண்டு நடுங்கும், உங்களை நெருங்க முடியாது. எப்படி எலிஷாவை கண்டு நடுங்கினார்கள், எப்படி எலிஷாவை சுற்றிலும் தேவ தூதர்கள் நின்றார்கள், எப்படி எலிஷாவை நெருங்க முடியாது சத்துருக்கள் அவர்களுக்குள்ளே அவர்கள் அடித்துக் கொண்டு அவர்களுக்குள்ளாகவே அவர்கள் அழிந்து போனார்களோ, அதுபோல உங்கள் சத்துருக்களை உங்கள் முன்னின்று துரத்துவார். நிச்சயமாக பிரியமானவர்களே, உங்களை சுற்றிலும் தேவன் தம்முடைய தூதர்களை அவர் நிறுத்துவார். ஆக பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு உங்க கூட இருக்கிறார். மரித்து உயிர் தெழுந்த கிறிஸ்து இயேசு உங்க கூடவே இருக்கிறார்.
நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதத்துல என் ஆண்டவர் உங்கள் கூட இருந்து அவர் செய்யக்கூடிய மகிமையான காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். பெரிய பெரிய காரியங்களை என் ஆண்டவர் உங்களுக்காக செய்வார். உங்கள் வழிகள் செவ்வையாக்கப்படும், உங்கள் பாதைகள் திறக்கும். அவர் உங்களுக்கு முன்னின்று அவர் சத்துருக்களை துரத்துவார். பாருங்கள், தேவன் உங்க கூட இருப்பார் என்று சொன்னால் உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துவார். உங்கள் பிரயாணத்துல இந்த மாதத்துல அற்புதமான காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ தடையான காரியங்கள் எல்லாம் இந்த இந்த மாதத்துல பாருங்க, உங்களுக்கு அற்புதமாய் அது மாறும். உங்கள் தடைகள் நீங்கும். இந்த மாதம் நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள், வெற்றி எடுப்பீர்கள். நிச்சயமாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்துல என் தேவன் உங்களை வெற்றியடைய செய்வார், வெற்றி சிறக்க பண்ணுவார். நன்மையானவைகளை நீங்கள் பார்ப்பீர்கள். தேவன் உங்க கூட இருக்கிறதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இந்த வாக்குத்தத்த வசனத்தை கேட்ட நீங்கள் சோதித்து பாருங்கள், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்பதை. ஆம் பிரியமானவர்களே, என் தேவனை நீங்கள் இந்த மாதத்திலே அறிவீர்கள். உங்க கூட இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில வெற்றியும் ஜெயமும் நிச்சயமும் நடக்கும். சத்துருவானவன் பிசாசானவன் உங்களுக்கு எவ்வளவா எழும்பி வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கிதியோனிடத்துல சொன்னது போல, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல நீங்கள் முறியடிப்பீர்கள் உங்கள் சத்துருக்களை. நிச்சயமாகவே என் தேவன் உங்களுக்கு அதிகம் அதிகமான அந்த பலத்தை கொடுப்பார். அங்கே நடந்தது என்ன? ஆர்ப்பரித்தார்கள். ஆம், ஆண்டவரை துதித்தார்கள். தேவனுடைய நாமத்தை சொல்லி அவர்கள் துதித்தார்கள். பிரியமானவர்களே பாருங்க, அங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். ஹல்லேலூயா. அவர்கள் சத்தமிட்டார்கள். தேவனை, தேவனுடைய நாமத்தை, அதாவது பாருங்க, கிதியோனோடு கூட இணைத்து சொல்றாங்க. கர்த்தருடைய பட்டயம் தேவனுடைய பட்டயம். என் கிறிஸ்து இயேசுவின் நாமம் உங்களோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசு அவருடைய நாமத்தை நமக்கு தந்திருக்கிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் பிரியமான யோவான் பதினான்கு பதினான்குல என் நாமத்தினாலே நீங்கள் பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்ளுகிற பொழுது அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, அந்த நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லி அவர்கள் சத்தமிட்ட பொழுது, கூக்குரலிட்ட பொழுது பாருங்க, அவங்க ஓடுறாங்க, பயப்படுறாங்க. அங்க அந்த இரைச்சலை, அந்த சத்தத்தின் அந்த இரைச்சலை அவங்களால தாங்க முடியல. ஹல்லேலூயா. பாருங்க, அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அவர்களுக்குள்ளே அடித்துக் கொண்டார்கள், மாண்டு போனார்கள், சத்துருக்கள் அழிக்கப்பட்டார்கள். ஆ பிரியமானவர்களே, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில என் தேவன் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு வெற்றியை தருவார் என்பது நிச்சயம். இந்த வசனத்தை கேட்கிற, இந்த மாத வாக்குத்தத்தத்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில என் தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து அவர் செயல்படுவார். நிச்சயமாகவே மிகப்பெரிய காரியங்களை, மிகப்பெரிய அற்புதங்களை இந்த மாதத்தில் நீங்கள் காண்பீர்கள். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மாதத்தில் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. சுவாமி, எப்படி கிதியோனுடைய பட்டயம் அது கர்த்தருடைய பட்டயம் என்று சொல்லப்பட்டது, அதே போல ஹல்லேலூயா, எங்களையும் உம்முடைய சாயலுக்கு ஒப்பாக நீர் மாற்றி இருக்கிறீர். அமராஜேசப்பா, நீங்க சொன்னீங்க, என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். அதுபோல ஏசப்பா, எங்களை காண்கிறவர்கள் உம்மை காணட்டும். பிசாசுகள் எங்களை காண்கிற பொழுது உம்மை காணட்டும். அவைகள் நடுநடுங்கு பயப்படட்டும், விலகி ஓடட்டும். பிரச்சனைகள் எங்களை காண்கிற பொழுது உம்மை காணட்டும். அமராஜேசப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஜெயத்தை எடுத்துக்கொள்ளட்டும், வெற்றி அடையட்டும் அப்பா. அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் என் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். இந்த மாதத்தில் உங்களுடைய பிள்ளைகள் எடுக்கிற அத்தனை முயற்சிகளிலும் என் தேவன் வெற்றியை கொடுக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. அமராஜா, பிரயாணத்துல இருக்கு, பிரயாணத்துக்காக பிரயாசப்படுகிற வெளி தேசங்களுக்கு போகக்கூடிய ஹல்லேலூயா இசப்பா, ஒரு சில நபர்களை என் ஆண்டவர் நீர் சொல்லுகிறீர். அமராஜா, உங்கள் வழிகள் வாய்க்கும். எஸ் டாடி, கோர்ட்டு கேஸ்ல ஹல்லேலூயா தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகர் நிலங்களை நீங்கள் வாங்குகிறீர்கள் இந்த மாதத்துல. என் தேவன் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு சொத்து உரிமையாக இருக்கும். அநேகர் நீங்கள் ஹல்லேலூயா உங்களிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டது மீண்டும் உங்களிடத்தில் வருகிறது. என் தேவன் மீட்டு கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில ஜெயத்தை பார்க்கிறீர்கள். நன்றி ஆண்டவரே, இந்த மாதத்துல நீர் கொடுக்கிற ஜெயத்தை வெற்றியையும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை எடுத்துக்கொண்டு இந்த மாதத்துல என் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக அமராஜா அற்புதங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையில் நடக்கட்டும். எஸ் டாடி, கர்த்தருடைய கரத்துல அப்பா இந்த ஜெபத்துல இணைகிற, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை கேட்ட, வசனத்தை கேட்ட, வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி உன்னதமான கரங்கள்ல ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய கரம் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் கர்த்தருடைய கரம் இறங்கட்டும். இப்பொழுதே தேவனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. சத்துருக்கள் விலகி போகட்டும், இருள் நீங்கி போகட்டும், பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு இந்த மாதத்திலே உண்டாகட்டும், போராட்டங்கள் மறையட்டும், நிந்தை அவமானங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும் சார். காரணம், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சகர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்து அவர் மிகப்பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆச்சரியப்படுத்தி சாட்சியாய் நிறுத்துவார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.